சொல்லுங்க, அதெல்லாம்
ஒருத்தரை வார்த்தை வைக்கிறேன். அப்ப
மெமரி சால்வே சேஞ்சர்னு
இன்னும் நண்டே இருக்காது போல. இல்லை, நாலு போய் எடுத்துட்டு வந்துருக்கோம்.
வந்து அங்கே இங்கே இருக்கு. நண்டு இருக்கா?
நண்டுதான் இல்லை.
அதான் தெரியுங்க.
ஏ இல்லை இருக்குண்டா.
இந்தாடா டேய், டேய் இந்தாடா டேய். பரவாயில்ல பரவாயில்ல.
வேற எதுவும் பேர் இருக்கா?
ஏய் என்னதான் இருந்தாலும் அவன் நண்டு பிடிச்சிருக்கான்டா. அவன் திறமையை பாராட்டுன்றா. தேவையில்லாத இது பேரை சொல்லாங்க பாவம். நான் பிடிச்சது பாத்துக்க.
நீங்க பேசுங்க, பேசாம ரொம்ப குழம்புறீங்க.
போடு போடு.
யாரும் நடக்காதீங்க.
ம்
இருந்தாலும் ஒரு நேரத்தை ஃபர்ஸ்ட் பறவை தான் நல்லா பிடிக்க முடியும்.
வீடியோ பின்னாடி வரணும்டா.
ஃபர்ஸ்ட் போறான் கார்த்தியா, ஃபர்ஸ்ட் போறான் கார்த்தியா நண்டு பிடிக்கிறப்ப கார்த்தி நேரம் அஞ்சு நண்டு இந்நேரம் கார்த்தி மட்டும் அஞ்சு நண்டு பிடிச்சிருக்கும்டா.
மித்தெல்லாம் சும்மா பார்த்துக்கிட்டே வரோம்.
அந்த அவனு பிடிச்சிட்டான் பாரு நத்தே.
சரி, அப்புறம் முகேஷ் முதல் ஆளா கூட நடவடிக்கை நான் வர்றேன் அப்படின்னு
நான் சும்மா சொன்னேன். சரி போ, நடந்து போங்க.
சும்மா சொன்னியா? அப்புறம் மூணு நாள் கூட சும்மா சுத்தி இருந்துட்டு வந்து சாப்பாடு போட்டுலாம்னா கீழே போட்டுருமா அப்படி
ம்
அந்த பக்காத பொம்புக்குள்ள கையை விடாதடா வேறாண்டின்னு சொல்லியிருக்காரு.
ஓ
பாம்பு இருக்கும்பாங்க. அது என்ன பாம்பு?
சார பாம்பு
என்ன பண்ணுவான்? வா, அந்த வாக்கியாக்கு போமா, அந்த பேருக்கா இது மாதிரி தெரியுது, அதுக்கு போவோம். வா கார்த்தி.
செருப்பை வேற கொண்டு வந்தது
காலை
சனிய இந்த காலை வச்சு கடிச்சுக்குமே இருக்கு. கட்டுப்பா கடிச்சு சரி இருவே.
காலை மட்டும் உடச்சு எடுத்து கொண்டாண்டா.
டேய் ஒருத்தன் இந்த பந்தலுக்கு கையை விட்றா.
என்ன பண்ணுது? அது என்ன நண்டா?
நல்ல வேற வேறதான் தெரியல பாரு.
ஏ புடிச்சிட்டாருங்க.
அப்பா
இத்தினூண்டு நண்டு போட்டு என்ன பாடு கொடுத்தது?
ஏ இத்தினூண்டு தான்டா.
நானு இது பிடிச்சதெல்லாம் அதே தானே.
இத்தினூண்டு தானே. அங்கேறா கை, எங்கேறா இங்கேறா.
பேசாம வீடியோ கேமரா நான் வேற ஆள்கிட்ட கொடுத்தனா கூட நான் களத்தில் இறங்குவேன்.
அரேந்திரன் பிடிக்கிறாருனே.
கருமா.
இது என்னதுன்னு
போங்க போங்க போங்க, நிக்காதீங்க.
அது
ஹலோ ஹலோ
இனிமே தான்டா இங்கிட்டு நான் பிடிக்கணும். ஏன் இந்த இதில் நிறைய இதில் இருந்துச்சுடா.
இதுக்கு அவர் விக்னேஷ் பாத்துக்க வைக்கிறாரா?
ஆயிரம்.
அந்த கம்பை பாத்துக்க.
அண்ணா அங்கே இருந்தேன் கார்த்திரன் வரணும். ஆ என்ன எடுக்கிறீங்களே?
அது இங்கே இங்க இருந்து அணையில போட்டு வச்சிருப்பாதே.
சரி, பட் இருந்தால் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
நம்ம இருந்தால் உள்ளே காலி விட்டு போயிடலாம் அவனுங்களே.
ஏய், அந்த பக்கம் இந்த இதை தோண்டி போட போமியா பய, அந்த பக்கம் போய் எம்டி கொலை.
அப்படி இல்லடா விஜய். இங்க எப்படின்னா இப்ப வர இந்த இதுல வரப்பு விரைச்சிருக்குல்ல, வரப்பு விதைக்காம வந்து இது மாதிரி காடு மாதிரி வச்சிருப்பாங்க ஒரு இது,
ம் ம் ம்
ஆமாம்,
அதுல தண்ணி கிடக்கும். அந்த தண்ணியில வந்து நண்டு இருக்கும்டா.
அதுதான் அதுதான் நானும் சொல்கிறேன். அது மாதிரி இதில் பிடிச்சாதான்
அதுல வந்து நம்ம நம்பட்டி போட்டு வெட்டலாம். இது மாதிரி வரப்புல வந்து நம்ம நம்பட்டி போட்டு வெட்ட முடியாது.
மம்பட்டி போட்டு வெட்டினா நம்மளை வெட்டிடுவாங்க. திங்கிற நண்டே சாபம் வந்து இது கொண்டுருவாங்க.
டேய் இங்கே வாடா, அதை வாங்கி போடா. இவனை யார் கார்த்தி என்ன பிடிச்சிருந்தது?
என்ன
ஓ, பின்னாடி நாயா? சரி, இவ்வளோ தூரம் வர்றமே, எங்கே போகுது அந்த ஓட்டை? இந்த பக்கம் வேற எதுவும்
டேய் அதே உடைக்கலாம்டா இவனுங்க கையை விடுறான். என்னடா ஏண்டா
பாம்புரணியா? சை,
பாம்பு ராணியா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு.
நக்குச்சுனா எதுவும் பிரச்சனை இல்லை.
என்னடா இப்படி மேல்காலாம் உலைய பிரிச்சு இவ்வளவு உனக்கு?
சரி ஹரி, நீ ஆச்சும் வந்து இதை மிதிடா.
ரெண்டு அவ்வளோதான்.
இது ஒரு பந்தலுக்குள்ள ரெண்டா?
கஜ கஜா கிஜ கஜா பண்ணிக்கிட்டாங்க. பிடிச்சேன்.
டேய்
இருடா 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 இவர் பாடாதே.
நண்டை பார்த்து ஏழை சும்மா உரியாடா நீயா வைய. டேய் நீ வேணா, நீ ஏன் ஆராய்ச்சி பண்ணி திடீர? தொட்டு பாரு.
டேய் மாமா, டேய் இங்க வாடா. என்னடா அது? டேய் நீ வா, நீ தான்டா சொன்னது. என்னது? இங்க வாடா. என்னடா அது?
என்னது
நண்டச்சு நண்டச்சு கிடக்கு பாத்தியா? தலைவன் இதுக்குள்ள தான் இருந்திருக்கான். அதை வச்சு தான் நானே பிடிச்சிருக்கேன் ஒரு நாள். இது தெரியாம
இங்கே நண்டா பாதிலாம்பா எல்லாரும் போனாங்க.
கவர் சரி, இந்தாடா கவர். ஏய், அவன் தான் தமிழ்ல ஒருத்தன் இருக்காங்கடா. ஒரு கை ஒரு கவர். டேய், அவன்கிட்ட ஒரு பையன் கொடுத்துருவாடா. டேய், அவன்கிட்ட ஒரு பையன் கொடுத்துருவாடா. மயிறு
இங்கே இங்கே கார்த்திகை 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 பாருங்க எல்லாரும் கை நண்டு பிடிச்ச மாதிரி.
ஆட்டம் என்ன பண்றான்? வீடியோல தெரிய மாட்டானே. கார்த்தி மட்டும் தான் நண்டு போயிருக்கான்.
எங்கண்ணே
ஆ இங்கே ஆ விட்டு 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 போயிடட்டும் பாவம்.
நண்டை விட்டுரு வேணாம்.
விட்டு விட்டு போயிடட்டும்.
ஏனே அது போட்டுண்டா
அது பொழைச்சி போட்டோம். கொஞ்சம் ரெண்டு பாவம்.
போட்டுண்டா. இங்க வா இங்க வா.
அந்த வரேன்.
நண்டு வந்து இங்க வாடா.
ம்
இந்த வாரு நண்டு தடம் இந்த வாரம் தெரியுதா? தலைவர் வந்து காலில் தான் வந்துட்டு போயிருக்காப்புல. வீட்டுக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்காப்புல இல்லை அவர் பக்கத்து வீட்டில் இருக்காப்புலன்னு தெரியல.
கேட்டோம்.
என்ன விட்டு பார்ப்போம். ரெண்டு பொந்தைகளுக்குலையும் இங்கே இருப்பாப்புலன்னு பார்த்துக்குருவோம். எப்படியும் ஒன்று ஒன்று சேர்ந்து குடும்பம் நடத்தி இருப்போம் எல்லாம். அடுத்த ஏரியாவுக்கு போயிடாதடா ராசா, மானம் கட்டுறேன். போறான்டா அடுத்த எல்லைக்கு போயிட்டான்டா பாகிஸ்தான் பாரு. என்ன மட்டுமே டார்கெட் பண்றீங்க, யாருமே இல்லையாடா இங்க.
அவங்க வந்து எங்கேயோ போயிட்டேன். அவன் கூத்தம்
புடிச்சிட்டியா அசினு?
அசி தவளை இருக்கான் பாரு.
நத்தையா?
அடுத்த பாடுறத விட்டுட்டான்.
கூத்தன் குச்சியை வச்சே பிடிக்கிறேன்ட்டு ஒருத்தன் குச்சியை வச்சு ஆட்டின்னு இருக்கிறான்டா.
விஜய்
எல்லாம் போகிறது.
விஜய் இந்த கிளைம்
ஆ இங்கே இங்கே அடுத்து கார்த்திகை கார்த்திகை பாரு. இந்த வரப்பு அடுத்த அடுத்த வரப்பு. ஸோ கையில் வந்து நண்டு பிடிக்கிற கவர் இல்லை, பக்கத்தில் துணைக்கு ஆள் இல்லை.
இதை தோண்டி இதை தோண்டி பாத்துருக்காங்க.
ஆமா சரி,
என்ன சூப்பர்வைசர் மாதிரி சுற்றி வந்து இருக்கிறாங்க.
குச்சியை வச்சு குத்துறாங்களா?
சூப்பர்வைசர் கார்த்தி.
இது என்னடா இதான் போவோம். கோயில ஆத்துல குளிச்சுட்டு போனா கரெக்டா இருக்கும்.
இந்தாரு
இந்தாரா இவனே அச்சு கிடக்கு
இந்த படுறவங்க அச்சு கிடக்குடா.
ஏய் அரவிந்த் டேய், நண்டு பிடிக்கலாம் குச்சி வச்சு குத்தாடா டேய். இங்கே வந்து பாரு, இவன் குச்சி குச்சி வச்சு குத்துறல நண்டு அவ்வளோ நண்டு இருக்கு. இவன் இதுக்கு இதுக்கும் இருபது நண்டு பிடிச்சிருக்கான்.
இதுல இருக்க மாட்டேன். எங்கிட்டு பாத்தியாடா? இதை கை விட்டான் தானே.
அதில் விட்டேன்.
ஆ அதில் விட்டார்.
இதில் இருக்கான் பிடிச்சி வரும்.
இல்லையே.
ஏய் ஹேய் இது ஃபோக்கஸ் பண்ணு. வண்டி வந்துட்டு
வேறு எடுத்து போகிறான் அந்த நண்டை.
நண்டு பிடிக்கல எப்போதுமே இப்படிதான் பிடிக்கணும், அப்பதான் கடிக்காது.
எப்படி மேலே ஆகலையா?
ஆ இதில் இருக்கான் பாப்போம்.
இங்கே அவன்கிட்ட கொடு, அவன்கிட்ட கொடு, இங்கே நீ கீழே போட்டு போய் எடுத்து அவனே. ஏன்டா என்ன பம்புற?
ஒரு ஓட்டையா குச்சி வச்சு குத்தி வைக்கிறேன்.
குச்சி வச்சாலே மேலே காட்ட முடியும்.
ஒரு பந்தல ஒரு பந்தல கூட பாம்பு இருக்காத.
யாருக்கு இருக்குன்னு தெரியல பாம்பு.
தண்ணி இருக்கிற பந்தல்ல எப்போதுமே பாம்பு இருக்காது.
என்னென்னமோ சொல்கிறான். பாம்பு வந்தா தெரியும்.
சரியான மீன்டா. சரியான இடுப்பு கூட இப்படி வளைஞ்சிருக்காதா?
ஐயோ.
சொன்னது யாரு அங்க வந்து சொல்லு.
திருமாவளவன், தொல் திருமாவளவன்.
டேய் மாமா, இது ரொம்ப கடிக்குதுடா. டேய்
கடிக்குதா?
வர்றேன் இரு. அப்படியே
அப்படியே பாஸ் பண்ணுங்க.
மிஷனை மிஷன் அப்படியே நுப்பாடி வை.
அப்படியே கடிக்க கடின்ட்டு இருக்கவ.
கடிக்குதுன்னா கையேறா வெளியில.
இரியா, நான் வர்றேன். எந்திரியா, என்னையா அது? யோ எந்திரியா.
அடுத்து பண்ண
நண்டு தானே உண்மையில?
எத்தனை நண்டு கார்த்தி பிடிச்ச?
யோ எங்க கையை எனக்கு போ
இப்படி இருக்கு, இந்த கிராஸ்ல இருக்கு.
தமிழ் வந்துட்டாங்க.
அவனுக்கு அவனுக்கு கடிக்கிறதே தெரிய மாட்டேங்குது. அவனுக்கு எப்படி தெரியுங்கிறேன்.
இல்லடா
நீ நிறுத்து மயிறு உனக்கு.
எல்லாம் வந்து நல்லா இருக்கு. குஞ்சு வச்சு விட்டுருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ட்ரை பண்ணுவா?
தள்ளுறா டேய் அரவிந்த்.
இரியா.
அதுல இருக்குடா, அது சனியை விடுறா.
அவர் தொட்டுட்டாரு, ஆனா எடுக்க மாட்டேங்கிறாரு.
தள்ளு தள்ளு, பிடிக்க முடியல, போயிட்டே இரு.
நான் கத்தாம படுத்து கிடந்தேனா நக்கு.
காலு அண்ணே, அதே மாதிரி கால் உடச்சிட்டாரு.
என்ன கடி கடிச்சு போச்சு?
கடுப்பா கடிக்கையில அவனுக்கு கடிக்க தெரிய மாட்டேங்குது தெரியுமா இல்லையா?
அங்கே இங்கே அங்கே பாரு எப்படி எடுக்கிறான் பாரு.
அது இல்லடா, அது தனியா
கத்துக்கிறங்கடா, தெரியலனா கேளுங்கடா.
அதுவும் சாலுதான், நண்டு எடுத்துருச்சா?
அந்த அந்த கையில
உங்கடா அது
இந்த
சொன்னதுக்கு யாரு நம்மள அது சுரு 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 கடிக்குதுடா அது.
அசால்ட்டா உடிச்சிட்டாரு.
அது இல்ல,
அது மிக்ஸி மிக்சிங் என்னதுன்னா இது பன்னி சோடான்னு நினைக்கிறேன்.
என்ன இருக்கு?
இங்கே பாரு டேய், அந்த முதல்ல இன்னும் ரெண்டு நண்டு எடுக்கிறான்டா.
நண்டு எடுக்கிறானா?
இன்னொன்று ஒன்று இருக்கு, எடுத்துட்டு இன்னொரு கடிகாலம் எடுத்துட்டான் பாரு, ஓடிச்சு. அங்கே இரு.
யார் அது? ஓடு சக்க
இது பால் நண்டு இல்லை, நேற்று அவன் ரெக்கைய உடச்சு வந்துருக்கேன்.
நண்டுகளின் நாயகனே.
ரொம்ப ஆழம் இது. இது போய் இவ்வளவு தூரம் போயே வர மாட்டேங்குது.
என்ன அது இல்ல, ஒரு தடவை நத்தையெல்லாம் புடிச்சிரும் போய் காத்து விட்டு மா.
இதெல்லாம் வரல நீங்களே.
அது காலில் அப்படியே தண்டு தெரியல இருக்கும் போது
ஏய் எவனும் அவசரப்பட்டு கையை விடாதீங்க, நண்டு இளைஞ்ச தெரிஞ்சு இந்தாரு இங்க வா.
ஓடு சக்க.
நவீன் வந்தா இன்னைக்கு பீப் பீப் சவுண்ட் தான் போடணும், பாத்துக்க.
தமிழ் என்ன வந்தாவா?
இது
இந்த சைடு போயிருமா?
ஐயா நெஞ்ச பிரதி வந்துட்டானே. வா தலைவா, வா தலைவா, வா தலைவா.
ம்
என் விரல் கட்டானதெல்லாம் வீடியோ எடுத்துரு. அந்த மாதிரி கடிக்குது போட்டு சனியே.
ம் ஒன்று எடுத்துக்கொண்டான் மலையேற வீரர் மாதிரி.
குச்சிக்கு முன்னால ஏதாவது பார்த்து நடந்து
எதுவுமே கையில இந்த
ஏய், முத முதல் கார்த்தி காத்துல இறங்கிச்சுடா டேய். தடவிட்டா கார்த்தி. யாராவது நண்டு பிடிக்கிறேன் வச்சு பிடிக்க சொல்லி ஏன் நீ ஏன் தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கிற?
நீ ஒரு ஆள், அது என்னடா கடிக்காடா போகுது?
காட்டு பார்ப்போம், நண்டை காட்டு பார்ப்போம்.
நண்டு உள்ள ஓட்டையா போச்சுன்னா பக்கத்துலயே தான் பங்கிருப்பாங்க, ரொம்ப தூரம் இருக்க மாட்டாங்க.
எடுத்தாச்சு.
எடுத்தாச்சுனே.
இனிமே குஞ்சு குஞ்சு வீடியோ எடுக்கணும்னா வச்சுக்கவே ஒண்ணு
அதை எடுத்து உதறி விட்டு
அலசி விட்டு அந்த குண்டு இதை மட்டும் எடுத்து விட்டு விட்டு எடுங்க. அது என்ன பாலா குஞ்சு குஞ்சு விட்டு சமைக்கிறதோட தான் இருக்கும்.
அந்த குஞ்சை அலசி விடு வீக்னஸ்.
டேய் இது என்னடா இந்த கீழே ஒரு பந்து வருது.
வந்து எங்கிட்ட எங்கிட்ட போகும். திருப்பி திருப்பி எப்படியோ
மரப்ப உடச்சுக்கிருக்கான்டா அவன்.
அதான்
இதுக்கு ஒரு நண்டு போச்சு காணுமே.
தமிழ் காலத்துல இறங்கிட்டாரு.
புரியுது, இதுக்குள்ள கையை விட்டு போறியா?
அங்கிட்ட இருங்க தமிழ் வந்துட்டாரு.
என்ன எதுவும் கடிக்குதா என்ன?
இல்லையா, பொந்த முடியிற அளவுக்கு போயிடுச்சு. நண்டு இருந்துச்சு, நான் பார்த்தேன்.
என்னடா ஜேசிபி வச்சு தோண்டியா என்னடா உள்ள?
ஐயோ கையை உள்ள பாருவே, பொந்து லாஸ்ட் வரைக்கும் போயிடுச்சு. நண்டக்கா நானா பார்த்தேன், நான் நண்டு இருந்துச்சு.
இங்கே பிடிச்சாரு.
இதுக்குள்ள பாத்தியாடா? என்ன பார்த்து சொல்லுவே நீ மயிராண்டி.
இருந்துச்சியா? ரெண்டு பொந்துல இருந்துச்சியா?
ஏடா எட்டு வரைக்கும் போயிட்டேன்டா.
இதுலயுமே எச்சு வரைக்கும் போயிருச்சு. நண்டு இருக்கான்னு கேளுங்க. இதுக்குள்ளே நண்டை காட்டும் தானே.
பிரதி பிரதி மே ஓட்ட ஒண்ணு போது பாரு.
ஒரு ஓட்டையும் போலடா.
இதுல போகல, மேலே சரி பார்த்துட்டேன்.
மே ஓட்டையில இருக்கான் பாரு.
இல்லடா
எப்படின்னா நண்டு பொந்து அப்படி போயிட்டு ஸ்ட்ரைட்டா போகும், அங்கே முடிஞ்சு போயிடும். ஆனா மேல ஒரு ஓட்டை போகும், அதுல ஏறி உட்காந்துருப்பான்.
யாரா ட்ரிக்ஸை சொல்றாருண்ணே.
எப்படி நண்டு ரெண்டு நண்டு நான் பார்த்தது.
ஆளை தேடிட்டு
இதுல இல்லடா டேய்.
யோ அதுல இருக்குதுயா, தள்ளுவே
வாய்ப்பே இல்ல.
மண்ணோட இது அள்ளி வெளியில போட்டியா என்ன?
இருக்குதுயா, நான் பார்த்தேன். ம்
மண்ணோட அள்ளி போட்டிருந்தா மட்டும் தான் அதுல நண்டே இல்லை, ஓட்டையே இல்லை.
நண்டு எங்கேயா வருது?
இதை பிடிக்கணும் கார்த்தி.
கார்த்தி வாங்க கார்த்தி.
கார்த்தி என்னோட பார்ட்னர் வந்துட்டாப்ல. அக்கா மக்கா அங்கே
கார்த்தி இதுக்குள்ள இருந்தாடியா அண்ணே.
எடுத்துட்டாயா?
நண்டு சீக்கிரம் இருக்கு.
சரி கரெக்டான சார்.
ஏய் இப்பதான் தெரியும். கூட டேய் அவ கூட இங்க இரு.
ஏய் இது பழைய நண்டியா?
இவன் குத்துனா குத்துனா நண்டு சீரியஸ்லாம் ஆயிருச்சு.
அது
அதுல ஒரு இளவும் இல்ல.
குத்துனா ஓடு மட்டும் வருது.
அதுல பாருங்க, இங்கிட்டு கிடக்கிறாரு பாருங்க.
ஏய் பாதை இல்லடா, அவ்வளவுதான்டா.
அதை தாண்டா நானும் சொல்றேன்.
பாதையே இல்லையா? ஆனா நண்டு இருந்துச்சியா? நானா பொய்யா
இருக்குண்டா, அதையும் பாத்துக்கிறேங்க. பிடிக்கலையே
சரி அது இருக்கட்டும், நீ புடி.
ஏன்டா?
ஏய் இங்க இவன் அவனா அவன் கிடந்து கத்தனா பாரு, காலு கால் இங்க பாரு. உள்ள விட்டா ஆட்டு ரெண்டு ஆட்டு ஆட்டுனா வந்துருக்கு நண்டு.
காலை எடுத்து
ஐயா அதே மாதிரி ரெண்டு நண்டு எடுக்கிறான்டா.
ரெண்டு இல்ல, ரெண்டு ரெண்டு இருக்கும்.
ரெண்டு இல்ல ஒரு கால்ரா. அண்ணா குஞ்சுனு
சொந்த வேலைக்கு போக வழியா இருக்கு இப்ப.
காப்பு மெட்டியே வலிக்குதுடா.
இந்தாடா ஹரி.
அதான் அதான் கவுச்சி கலாச்சாரம் எல்லாம் அப்படியே வேலையை விட்டுட்டு போங்க, வேலையை பார்க்காதீங்க.
இந்தாடா ஹரி.
கைலிக்கலையா?
என்ன இது தவாக்கா
இவ்வளவு நண்டு பிடிச்சி எப்படி நீயும் தெரிஞ்சு?
இருக்கு அப்படியே. சரி இப்ப இப்ப இவனுக்கு கையில பார்த்தா உங்களுக்கு எங்க பாக்குறது?
நத்த நத்த மூணு
என்னது நண்டு கடிச்சிருக்கேன்.
கடிச்சிருக்கானு.
இங்க ஒரு எவ்வளவு நண்டு பாரு பிடிச்சிருக்கு.
புடிச்சு போடுறா.
பிடிச்சதுல விக்னேஷ் பெரிய நண்டு பிடிச்சிருக்கு.
ஏ இவன் நண்டு பிடிக்க வர்றேன் தானே சொன்னேன். அதை புடிச்சு போடு. இப்ப
மொதல் ஆளா ரிப்ளை பண்ணாண்டா
புடிச்சு போடுறா, அது கடிக்காதடா, புடிச்சு போடுறா.
ஒரு நண்டாச்சும் புடிச்சு போடுறான்.
அது பாரு நல்லா வச்சுன்னு தெரியுது.
நல்லா தெரியுதா?
கடிக்காதடா, இங்க இரு, இங்க வா.
ஏய், அந்த ஒரு நண்டு இருக்கு, அந்த ஒரு நண்டு யாரும் எடுக்காதீங்க.
நீ நல்லா
தமிழ் மிதிக்காதீங்கண்ணே.
மிதிக்கலாம் இல்லடா.
தமிழ் அந்த அதே அந்த நெத்தை எடுத்த கவர் மஞ்சள் கவருக்குள்ள போடுறான்
ஆ பிடிக்காத அஸ்வின், பிடிக்காது பிடிக்காது, அது ஹரி பிடிக்கட்டும்.
அண்ணா புடிங்கடா.
போடுறான்.
போறோம் போறோம். என்ன எங்க என்ன
சரிண்ணா, வேற என்ன?
நானா அந்த வச்சிருவேன் மூலம் வீட்டுக்கு போய் பல காலம் வச்சேன். அதனால வந்து காசு இல்லை. இல்லைன்னு நான் உனக்கு காசு விட்டுட்டு நெருப்பா வச்சிருவேன். நீ ரெகுலரா வேலைக்கு போற ஆளு என்றா வச்ச?
ஒரு வாரம் கழிச்சு வந்திருக்காங்களா ஊருக்கு?
அதை விட சரி சரி அதை விட எங்க சரி அவ நீ வந்து நேற்று வண்டி ஓட்டிங்க.
எங்கேயோ ஒரிசாவோ எங்கேயோ போயிட்டான் மேப்புல.
அவ என்ன காசுங்க வாரத்துல
வாட்டர் சைஸ் ஓட்டிட்டு போனா
அதெல்லாம் அதெல்லாம் கணக்கு தான் வரேன்.
கொதறி எடுத்துறேன் பண்ண
அது பாரு கால் எப்படி இருக்குன்னு பாரு. அது என்னது அது? கடிச்சு போட்டு இது பண்றதுக்கா? பில்லெல்லாம் கடிச்சிட்டீங்கவா?
விஷத்தை கக்கிற மாதிரி இருந்தால் அதெல்லாம் பிடிக்க முடியுமா? இப்போ எங்க இருந்து ஏறி வந்து
காலில் ஏறி வந்துருக்கு.
வேற நீங்க போனா
செருப்பு போடுற அவங்க பெரிய சுறா விஜய்.
அவன் தான்டா ஹீரோ.
என்னடா
அட உங்களுக்கு கேவலம்.
அழகா வரண்டா, அது இங்கிட்டு வாடா.
இங்க பாரு, அங்கே சூசைட் முடியாடுறா, காப்பாத்த முடியாடுறா, காப்பாத்த முடியாத ஆளை பாரு யாருன்னு.
அவனே ஏறிடுவான்டா, ஏன்டா அவனை விட்டுட்டு இருக்கிற அடி வர்றான்.
ஏடா அது பேண்ட் கிழிச்சு வச்சு?
வேண்டு கழிச்சிருச்சு, அதை ஊக்கு போடுறதா வச்சிருக்கான்.
ஒருத்தனை காவ காவாதிரடா ஒருத்தனை.
நானே ஏறி இருப்பேன்.
நீ தான் தற்கொலை முயற்சி பண்ணி தொலையாடா. எத்தனை பேரை நான் காப்பாத்துறது?
பூசணியா?
தள்ளி விடு, காப்பாத்துங்க நீங்க.
ஆனா இவர் யாரை வந்து இப்ப தூக்குற? நானே ஏறி வந்துருப்பேன்.
காப்பாத்துறேன்டா.
அதே
ஏண்டா ஆடி காத்து அடிச்சாலே நீ எல்லாம் போறவன் இதுல போறாங்க அவங்க.
போடா கலக்கண்ணே. யார் ஜெயிக்கிறாங்க? யார் அந்த மாடல?
நண்டா தள்ளி வைடா.
அண்ணா வீடியோ எடுங்க.
எதுக்கு அது?